வந்து வீட்டிலேருந்து கஞ்சா எடுக்கப்பட்டது போய் நீங்களாக போய் பூட்டை உடைக்கிறீங்க, நீங்களாக எடுத்து போய் எடுத்து வச்சுட்டு நீங்களாக எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா யாருக்கு தெரியுன்ற என்ன ஒரு அட்ராசிட்டி அது? பூட்டை உடைச்சிட்டு உள்ளே போகிறது. அவனா சர்வதேச தீவிரவாதியா? வெடிமருந்து வச்சுருந்தானா? கிலோ கணக்கில் பல ஆண்டுகளாக போதைப் பொருள் விற்பனை செய்யக்கூடிய jaffersadiq வீட்டில் கூட இப்படி காவல்துறை நுழையில்லைங்க. உங்களுக்கு வந்து savukku வந்து பிடிக்காது, savukku எல்லாரையும் தாக்கி பேசுவாப்புல. felix வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய முக்கியமான அத்தனை ஊடகங்களையும் முதன்மை செய்தியாளராக இருந்திருக்காரா இல்லையா? ஊடகவியலாளராக இருந்திருக்காரா இல்லையா? அவருடைய கைதுக்கு கூட நீங்கள் ஊடகங்கள்லாம் தூங்குறீங்கன்னா அப்போ அரசினுடைய சொல் பேச்சு கேட்டு தான் அத்தனை ஊடகங்களும் செயல்படுறதுன்றது இதன் மூலயமா தெரியுது. மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுக்கு வந்து என்ன தெரியுமா கோவம் இருக்குது, என்னடா இவனுங்க யூடியூப் வச்சுக்கிட்டு லட்சக்கணக்கில் பார்க்குறானுங்க, மில்லியன்ஸ் கணக்கில் பார்க்குறானுங்க, நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு வீடியோ போடுறோம், நம்ம கே வர்றதுக்கே ரொம்ப அந்த முட்டு மோதுது அப்படின்ற அந்த வேதனை இருக்குது. அப்போ நீங்கள் savukku சங்கருக்காக வரலையா? யார் savukku சங்கருன்னு கேட்குறாங்க. இவங்க கூப்பிட்டு வரானுங்களா? அதையாச்சும் உருப்படியாக கூப்பிட்டு வரணும் இல்லை, இதான் காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக பார்த்து. தொடர்ந்து அவர் மீது போடப்பட்ட வழக்குகள், அவர் வீடு சோதனை கதவு உடைச்சி சோதனை நடத்துது, அலுவலகம் கதவு உடைச்சி சோதனை நடத்துது, சோதனை நடத்த பிறகு அங்கே கஞ்சா எடுத்தேன்னு சொல்கிறது, அலுவலகத்தையும் சீல் வச்சது, இதெல்லாம் எந்த வகையிலும் நியாயம்? இது நியாயம்தான் சொல்லி பேசுறதுக்கு யாருன்னா இருந்தால் கூப்பிட்டுவாங்க, பேசுவோம், விவாதம் பண்ணுவோம்.
வணக்கம் சார்.
வாங்க.
savukku Shankar கைதுக்கு பிறகு redpix felix அவர்களும் கைது செய்யப்பட்டுள்ளார். முதல்ல savukku Shankar தான் பேசினார், அவர் தான் குற்றவாளின்னு சொல்லப்பட்ட நிலையில கேள்வி கேட்ட நெறியாளரும் குற்றவாளி தான் அப்படிங்கிற அளவுல நீதிமன்றமும் கருத்து சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கு கைது செய்யப்பட்டிருக்காங்க. redpix felix அவர்கள் கைது செய்யப்பட்டது சரிதானே சார்? மக்களோட கருத்து அந்த மாதிரி தானே இருக்கு. தவறான கருத்துக்களை வந்து ஆமோதிக்கிறார் redpix felix அப்படின்னு சொல்றாங்களே.
மக்கள்னா எந்த மக்கள்? கோர்ட்டில் சங்கருக்கு எதிராக போராட வந்தாங்களா அந்த பெண் போராளிகளா? சொல்லுங்கள். மக்கள்னால் யாருங்க? மக்களுக்கு யாருமே அந்த வீடியோவே பார்க்கலைங்க. தவிர்க்கப்பட வேண்டிய வார்த்தைகள் பேசிட்டார், முடிஞ்சிச்சு. சங்கரை தூக்கி அந்த வழக்கில் போட்டுட்டு முடிக்கிறது தான் வந்து ஒரு சிறந்த அரசுக்கு, சிறந்த காவல்துறைக்கு சிறந்த ஒரு செயல். அதை விட்டுட்டு சங்கரை வந்து கைது பண்ணது, அதுக்கப்புறம் அவர் மீது கஞ்சா வழக்கு போட்டது, அவரை ஜெயிலில் கையை உடைச்சது, அதுக்கப்புறம் அவர் வீடு அலுவலகம் வந்து பூட்டை உடைச்சி சோதனை பண்ணது ஆளே இல்லாத இடத்துல, இப்போ அப்புறமா வந்து அந்த வீட்டிலேருந்து கஞ்சா பொருளை வந்து கைப்பற்றணும்னு சொல்கிறது, இது எல்லாமே பாருங்கள் அரசியலுக்காக செய்யப்பட்ட கைதுகள் தானே தவிர அந்த பெண் போலீஸையோ அல்லது அதிக போலீஸை திட்டினதுக்காக இல்லை. தொடர்ந்து கடந்த 2 ஆண்டுகளாக திமுகவினுடைய மக்கள் விரோத செயல்பாடுகளை பொதுதளத்தில் தெளிவாக வச்சுட்டு வராப்புல. அது ஒரு விதமான ஒரு எழுச்சி, ஒரு விதமான பரபரப்பை மக்கள் மத்தியில் தொற்றுது. அது வந்து ஒடுக்கணும், அழிக்கணும். இதுதான் திமுகவினுடைய திட்டம். அந்த திட்டத்தினுடைய ஒரு காரண கர்த்தா தான் அந்த போலீஸ் ஆஃபீஸரை பேசினார். அந்த போலீஸ் ஆஃபீஸரை பேசும்போது பெண் போலீஸுகளை பற்றி பேசினாங்க. இதெல்லாம் சாக்கு, இந்த சாக்கு. ஆனால் அதை சரி அது பண்ணாருன்னு சொன்னால் அதுக்கு மட்டும் வழக்கு போட்டு அவருக்கு மட்டும் கைது பண்ணி சிறையில் வச்சுருந்தாங்கன்னா சரி. இப்போ கஞ்சா கேஸ் ஏன் போடுறீங்க? கஞ்சா வச்சுருந்தார், போய்.
அது பிறகு வந்து வீட்டிலேருந்து கஞ்சா எடுக்கப்பட்டது போய் எப்படி எடுக்கப்பட்டது? நீங்களாக போய் பூட்டை உடைக்கிறீங்க, நீங்களாக ஒரு 10 காவலர்கள், பெண் காவலர், ஆண் காவலர் உள்ளே போகிறீங்க, நீங்களாக எடுத்து போய் எடுத்து வச்சுட்டு நீங்களாக எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா யாருக்கு தெரியுன்ற? நீங்கள் வந்து அந்த உள்ளே போய் சோதனை பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து முழுக்க பாருங்கள், எனக்கு உடலில் பாருங்கள், எல்லாம் சோதனை பண்ணுங்கள், என்கிட்ட எதுவுமே இல்லை பொருள் அப்படின்னு நீங்கள் சோதனைக்கு ஆட்படுத்தி உள்ளே போனீங்களா? இல்லையே. எல்லாம் அரசு அதிகாரிகள் தான்.
இல்ல, திமுக தரப்புலேருந்து பேசக்கூடிய ஆட்கள் என்ன சொல்றாங்க, நாங்க ஏன் போய் கஞ்சா வைக்க போறோம், அவர் வச்சிருந்தாரு மாட்டிக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி தானே சொல்றாங்க.
வச்சிருந்தார் மாட்டிட்டாருன்னா எப்படி வச்சிருந்தார் மாட்டிட்டாரு சொல்லுங்கள். அதுவும் வந்து யாருன்னா ஒரு லூசு பையன் கூட வச்சு வீட்டில் எதுவுமே கஞ்சா வைக்க மாட்டான். அடிக்கிறவனாக இருந்தாலும் ஒரு அரை கிலோ ஒரு கிலோ எதுவுமே வீட்டில் போய் வைப்பானா? என்ன சொல்ல வரீங்க?
அவரு
கஞ்சா நான் என்ன சொல்கிறேன், savukku சங்கர் கஞ்சா விற்றாருன்னு சொல்ல வரீங்களா? அல்லது savukku சங்கர் கஞ்சா யூஸ் பண்ணுறாருன்னு சொல்ல வரீங்களா?
இல்ல கஞ்சா பயன்படுத்துறத அளவு தாண்டி அவர் விற்கிற அளவுக்கு வச்சிருந்தாரு, 3 கிலோ கிட்ட வச்சிருந்தாரு அப்படின்னு தானே சொல்றாங்க.
அதை தான் சொல்கிறேன். அப்போது இது எல்லாமே செட்டப்பு. இந்த கஞ்சா வழக்கு போட்டது என்னென்னா, சோசியல் மீடியாவில் இன்றைக்கி அவர் பேசுகிற பேச்சுக்கள் வந்து பெரிய அளவு ரீச் ஆகுது.
இல்ல, இது பொய்ன்னு சொன்னாலும் நீதிமன்றத்துக்கு போகும்போது இந்த வழக்கு வந்து சவுக்கு சங்கருக்கு சாதகமாக அமையுமா? கஞ்சா வழக்கு இல்லாம பல்வேறு வழக்குகள் போட்டிருக்காங்க, சவுக்கு சங்கர் மீது தவறு இல்லை அப்படிங்கிற அளவுக்கு நீதிமன்றத்துல இந்த வழக்கு போய் முடியும்னு நினைக்கிறீங்களா?
இது கஞ்சா வழக்கோ அல்லது அவர் மீது போடப்பட்ட வழக்குகளோ, ஒரு வழக்குக்கு தாங்க. இப்போ ஒரு கொலை நடக்குது, ஒரு தண்டனை கொடுப்பாங்களா, 9 தண்டனை கொடுப்பாங்களா? ஒரு தண்டனை தானே கொடுப்பாங்க. அதேமாரி அவர் காவல்துறையை பற்றி பேசுனது உண்மையாக இருந்திருந்தால் அது சம்பந்தமாக வழக்கு தொடுத்திருக்காங்கன்னும் போது அதுக்கு வந்து காவல்துறை இது நீதிமன்றம் விசாரணை, சாட்சிகள் இதெல்லாம் வச்சு அவர்கிட்டையும் விசாரித்து அதன் பிறகு தான் தீர்ப்பு சொல்லப்படும். அதுக்கு முதல்ல வந்து நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா, அது நிற்காது கேஸு, இருந்தாலும் இவனை எவ்வளோ அசிங்கப்படுத்தணுமோ பண்ணணுன்றது தான் இந்த கஞ்சா ஃபிட்டிங் எல்லாமே நடக்குது.
மதுரை நீதிமன்றத்துல என்ன சொன்னாங்கன்னா, சவுக்கு சங்கர் அடிபட்டிருக்கிறது வந்து விபத்துல நடந்தது, ஆனா நாங்க தாக்கல அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனா சவுக்கு சங்கர் வழக்கறிஞர் வந்து 10 பேர் தாக்கியிருக்காங்க, கை உடைச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
மதுரை கோர்ட்டே கொட்டை அடிச்சிச்சு அவனுக்கு. என்னன்னு சொன்னால், நீங்கள் வந்து இடது கையில் தான் வந்து வாகனத்தில் வரும்போது உங்களுக்கு காயம்னு சொன்னீங்க, இப்போ வலது கை உடஞ்சிருக்கே ஏன்? அப்போ நீங்கள் வாகனத்தில் வந்து பாதிப்புக்குள்ளானது இடது கையின்னு சொன்னால் ஜெயிலுக்கு போயிட்டு வலது கையில் எப்படி உடையும்? அப்போ நீங்கள் ஜெயிலில் அடிச்சிருக்கிறது உண்மைன்ற மாதிரி அது வந்து வெளியே வந்துச்சு அந்த விஷயம். எவ்வளோ தான் மறைச்சாலும் ஒன்றும் இல்லை ஒன்று வெளியே வரதானங்க செய்யும். நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் வந்து அந்த வழக்கில் மட்டும் கைது பண்ணி உள்ளே போட்டிருந்தீங்கன்னா நம்ம இப்போ உட்காந்து பேச போகிறதில்ல, இது அரச பயங்கரவாதம்னு சொல்ல போகிறதில்ல, இது திமுக அரசு தான் காரணம் கைதுக்குன்னு சொல்ல போகிறதில்ல. ஆனால் நீங்கள் வந்து அதை ஒரு படி மேலே ஏறி அடிக்கிறீங்கன்னு சொன்னால் அப்போ நல்லா தெரியுது. என்ன கஞ்சா இப்போ நேற்று வீடு சோதனை பண்ணுறாங்க, என்ன ஒரு அட்ராசிட்டி அது? பூட்டை உடைச்சிட்டு உள்ளே போகிறது. அவன் சர்வதேச தீவிரவாதியா? வெடிமருந்து வச்சுருந்தானா?
ஏங்க, கிலோ கணக்கில் பல ஆண்டுகளாக போதைப் பொருள் விற்பனை செய்யக்கூடிய jaffersadiq வீட்டில் கூட இப்படி காவல்துறை நுழையலைங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போ ஜாஃபர் சாதிக்கை பற்றி பேசுனது தமிழக அரசுக்கு பிடிக்கல, தமிழக காவல்துறைக்கு பிடிக்கல. ஆனால் தான் இன்றைக்கி நீ வந்து போதைப் பொருளை பற்றி பேசுகிற, நீ உனக்கு பாரு வைக்கிறேன்னு சொல்லிட்டு நான் உங்கள் வீட்டிலே போய் சோதனை பண்ணுவோம், உங்கள் வீட்டிலேருந்து கஞ்சா எடுத்தோம். இப்போ யார் பார்த்தா கஞ்சா வச்சு? இப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? பாக்கெட்டில் பார்ப்பீங்க, இது பார்ப்பீங்க, இந்த இங்கே பேண்ட்டை இழுத்துட்டு இங்கே கட்டி வச்சுட்டு போனால் இங்கே ஒரு அரை கிலோ, இங்கே ஒரு அரை கிலோ பண்ணலாம் இல்லையா?
இப்போ savukku சங்கர் வீட்டில் வந்து கஞ்சா,
ஒரு அரை கிலோ இதில் சட்டைக்குள்ளே போட்டால் என்ன தெரியும்? எடுத்து போய் உள்ளே வச்சுட்டு உள்ளேருந்து எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க.
savukku சங்கர் வீட்டில் வந்து கஞ்சா எடுத்தாங்கன்னு மாதிரி சொல்றாங்க. அவருடைய அலுவலகத்தை வந்து பூட்டி சீல் வச்சிருக்காங்க. இதை தொடர்பான உங்களுக்கு கருத்து என்ன சார்?
இல்லை, அதுதான் அலுவலகம் பூட்டி சீல் வச்சது, உள்ளே போய் சோதனை பண்ணது. நான் என்ன சொல்கிறேன், சோதனைனா ஆள் வச்சு சோதனை பண்ணணும்.
இல்லை, இதே மாதிரி மற்ற ஊடகங்களும் பேசினா அந்த ஊடகங்களும் இப்படி பூட்டப்படுமா?
எந்த ஊடகமும் பேச தயாராக இல்லை. ஏன்னு சொன்னால் எல்லாமே வந்து ஒரு விதமான என்ன சொல்கிறது, அவனுக்கு தானே பிரச்சனை, நமக்கு என்ன அப்படின்னு சொல்லி தான் இருக்காங்க எல்லா ஊடகமும். அப்படி இருக்கும்போது நாளைக்கு அவங்களுக்கு வரும்போது தான் அது உணர்வாங்க. புரியுதுங்களா? இன்றைக்கி felix கைது செய்யப்பட்டிருக்காரு, சரி. உங்களுக்கு வந்து savukku வந்து பிடிக்காது, savukku எல்லாரையும் தாக்கி பேசுவாப்புல, மெயின்ஸ்ட்ரீம் மீடியா உட்பட இல்லை. felix வந்து ஜேர்னலிஸ்டத்தில் வந்து குறைஞ்ச ஒரு 30 வருஷம் சர்வீஸ் இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா? இன்றைக்கி இருக்கக்கூடிய முக்கியமான அத்தனை ஊடகங்களையும் முதன்மை செய்தியாளராக இருந்திருக்காரா இல்லையா? ஊடகவியலாளராக இருந்திருக்காரா இல்லையா? இன்றைக்கி அவருடைய கைதுக்கு கூட நீங்கள் ஊடகங்கள்லாம் தூங்குறீங்கன்னா அப்போ அரசினுடைய சொல் பேச்சு கேட்டு தான் அத்தனை ஊடகங்களும் செயல்படுறதுன்றது இதன் மூலயமா தெரியுது. எத்தனை ஊடகம் இந்நேரம் வந்து 10-50 பேர் இறங்கி ஒரு கண்டனம் தெரிவிச்சிருக்கணும், எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கணும். அப்போ நீங்கள் அது சந்தோஷமாக இருக்கீங்கன்னா என்ன அர்த்தம்?
இல்லை, இப்போ பத்திரிகைகள், தொலைக்காட்சி ஊடகங்கள், யூடியூப் சேனல்கள் தனித்தனியா அந்த பத்திரிகை துறை தனித்தனியா செயல்படுதா சார்?
மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுக்கு வந்து என்ன தெரியுமா கோவம் இருக்குது? என்னடா இவனுங்க யூடியூப் வச்சுக்கிட்டு சாதாரணமாக ஒரு வீடியோ போடுறானுங்க, லட்சக்கணக்கில் பார்க்குறானுங்க, மில்லியன்ஸ் கணக்கில் பார்க்குறானுங்க. நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு வீடியோ போடுறோம், நம்ம கே வர்றதுக்கே ரொம்ப அந்த முட்டு மோதுது அப்படின்ற அந்த வேதனை இருக்குது. நம்ம லட்சக்கணக்கில் சம்பளம் கொடுக்குறோம், இவனுங்க வந்து அவ்வளோ கொடுக்காம இவனுங்க வந்து ஈஸியாக வந்து இந்த அளவுக்கு பிக்கப் பண்ணுறானுங்க, இது வந்து மக்கள் மத்தியில் ரீச் ஆகுது அப்படின்றது வந்து அந்த வருத்தம் இருக்குது. கஞ்சா வழக்கில் savukku சங்கர் கைது, savukku சங்கர் வீட்டிலிருந்து கஞ்சா பறிமுதல். நீ ஊடகவியலாளர் தானே, நீ போய் பார்த்தியா கஞ்சா பறிமுதல் எடுத்தாங்கன்னு?
இல்லை, காவல்துறை சொல்றத அவங்க செய்தியை வெளியிட போறாங்க.
காவல்துறை சொல்கிறத நீ அப்படியே செய்தியாக வெளியிடுறேன்னு சொன்னால் அது ஊடகம் இல்லை, அது பேர்.
நல்லா தெரியுது. இது ஒரு பழிவாங்கும் நடவடிக்கையாக தான் சங்கரை கைது பண்ணியிருக்காங்க. அதன் பிறகு தொடர்ந்து இத்தனை வழக்குகள் போட்டிருக்காங்க. கஞ்சா வழக்கு உட்பட இத்தனை வழக்கு போட்டிருக்காங்கன்னா, இது முழுக்க முழுக்க ஒரு பழிவாங்கும் நடவடிக்கைன்றது நீங்கள் வந்து ஜேர்னலிஸ்டில் ஊறி போயிருக்கக்கூடிய பெரிய பெரிய ஊடகங்களுக்கு தெரியாது, தெரியும் எல்லாருக்குமே.
இல்ல, இப்ப காவல்துறையெல்லாம் தாண்டி போயிட்டு ஒரு ஊடகம் சவுக்கு சங்கர்கிட்ட கஞ்சா இருந்துச்சா இல்லையான்ட்டு ஆய்வு செய்யற அளவுக்கு இன்னைக்கு ஊடகங்கள் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லைங்க, நான் என்ன சொல்கிறேன், போலீஸை சொல்கிறேன். நீங்கள் அப்படி ஒரு நேர்மையான உண்மையான அதிகாரிகளாக இருந்தால் நீங்கள் போகும்போது உள்ளே வந்து ஊடகவியலாளர் கூப்பிட்டு போயிருக்கணும். கூப்பிட்டு போயிருக்கணும். எல்லாம் கேமரா எடுத்துருப்பான். நீ எடுத்துகிட்டு வந்த கஞ்சாவை வைக்கிறியா, இல்லை அங்கே இருக்கிறது உண்மையிலே கஞ்சா இருந்ததா அப்படின்றது அம்பலமாக இருக்குமா இல்லையா? அப்பட்டமாக வந்து போலீஸுக்கு, அதாவது சவுக்கு சங்கர் எதிராக பெண்கள் போராட்டம்னு எல்லா டிவிலையும் போடுறான். அதிலே புரிஞ்சிக்கலாம் நீங்கள். அது அந்த பெண்கள் வந்து அந்த பெண்களை பார்க்குறீங்கல்ல, போடுறாங்களா இல்லையா? அதை வந்து கூட்டிகிட்டு வந்து அப்படி கத்த வைக்கிறான். அந்த பொம்பளைங்களுக்கு யார் சவுக்கு சங்கர்னே தெரியல. இப்போ ஒன்றும் இல்லை, நேற்று எக்மோர் கோர்ட்டுக்கு ஒரு 10 பொம்பளைங்க வந்து கத்துனாங்க, சவுக்கு சங்கர் ஒழிக கிழிகன்னு சொல்லி கத்துனாங்க. நீ எனக்கு தகவல் கரெக்டாக அந்த டைமிங் கிடச்சுன்னா நான் 10 இல்லை 50 பெண்களை கூட்டிட்டு போய் வச்சுட்டு சவுக்கு சங்கர் வாழ்கன்னு கோஷம் போட்டிருப்பேன். நான் நிச்சயம் செஞ்சுருப்பேன். ஆனால் எங்களுக்கு தெரியாது.
இப்ப எதிர்ப்பு குரல் கொடுக்கறது யார் சார் கூட்டிட்டு வந்தாங்க?
காவல்துறையும் திமுக எப்படிங்க அவன் வர்றது, எத்தனை மணிக்கு எந்த டைமிங் வராங்கன்றது இவங்களுக்கு மட்டும் தெரியுது, அந்த பெண்களுக்கு மட்டும் தெரியுது, நமக்கு தெரியலையே. நான் நேற்று ஃபுல்லாக எப்படியாவது சங்கரை பார்க்க முடியுமான்னு சொல்லி தேடி அலைஞ்சிட்டு இருந்தேன், முடியல. எந்த கோர்ட்டில் எந்த நேரத்தில் எப்போ ப்ரொடியூஸ் பண்ணாலும் தெரியல எனக்கு. சொல்லுங்கள்.
தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய மக்களோட மனநிலை எந்த அளவுக்கு சார் இருக்கு? சவுக்கு சங்கர் கைது வந்து பெண்களை இழிவா பேசிட்டாரு, felix அவர்களும் இதுக்கு துணையா இருந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி பெண்கள் வந்து எதிராக இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா சார்?
எந்த பெண்களும் எதிராகவும் இல்லை, ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லைங்க. இவங்களாம் சங்கர் போகும்போதெல்லாம் ஒரு 10 10 பெண்களை கூட்டும் போய் வச்சு கோஷம் போட வைக்கிறாங்க. டிவிலே போட்டான் இல்லைங்க, டிவிலே அதை இன்டர்வியூ எடுக்கிறான், இன்டர்வியூலே சொல்கிறாங்களா. அப்போ நீங்கள் சவுக்கு சங்கருக்காக வரலையா, யார் சவுக்கு சங்கருன்னு கேட்குறாங்க. அந்த போராட வரக்கூடிய பெண்களை பாருங்கள், இவங்க கூப்பிட்டு வரானுங்களா, அதையாச்சும் உருப்படியாக கூப்பிட்டு வரணும்ல. இதான் காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக பார்த்து கூப்பிட்டு வர பெண்களை பாருங்கள், யாருமே சோசியல் மீடியாவே பார்க்காத, சோசியல் மீடியாவில் ஃபாலோ பண்ணாத பெண்களாக பார்த்து தான் கூப்பிட்டு வராங்க. நேற்று கூட ஒரு பெண் வந்து வேனுக்கு முன்னாடி நின்னுச்சு, கைது செய் கைது செய், தூக்குடு தூக்குடுன்னு. இதுக்கு போய் தூக்கு என்னத்துக்கு கொடுப்பாங்க?
இப்போ ஊடகங்களை தாண்டி கட்சிகள் இருக்காங்க. இன்றைக்கு seeman அவர்கள் அறிக்கை கொடுத்துருக்காங்க, felix அவர்களுக்காகவும் சவுக்கு அவர்களுக்காகவும் கொடுத்துருக்காங்க. ஆனா மற்ற கட்சிகள் இருக்காங்கல்ல, இப்போ திமுக கூட்டணியோ மற்ற கட்சி கூட்டணிகளோ,
ஏன் திமுக தான் இது அரசு பயங்கரவாதம் நடத்துது. திட்டமிட்டு சவுக்கு சங்கரை ஒழிக்கணும், சவுக்கு சங்கர் ஆதரவாக செயல்பட்ட ஃபெலிக்ஸை ஒழிக்கணுன்றது திட்டமிட்டு செயல்படுது. அப்படிங்கும்போது திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சிகள் குரல் கொடுப்பாங்களா? விடுதலை சிறுத்தை குரல் கொடுக்குமா? காங்கிரஸ் குரல் கொடுக்குமா? வேறு யார் கொடுப்பா? யாருமே கொடுக்க மாட்டாங்க.
இது முழுக்க முழுக்க இது அரசு பயங்கரவாதம், அரசு திட்டமிட்ட பழிவாங்கும் நடவடிக்கை.
இல்லை, இந்த கட்சிகள்லாம் கருத்துரிமைக்காக போராடுகிறோம் தானே சொல்லிட்டு இருக்காங்க.
திமுகனுடைய எந்த கருத்துரிமை? அது அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது அவங்க கருத்துரிமையை பற்றி பேசுவானுங்க. இப்போ திமுக அது மட்டும் இல்லை, இப்போ இந்த திடீர் பெண் போராளிகள் இருக்காங்க பாருங்கள், பார்த்துருப்பீங்க. ஐயோ உங்கள் அப்பா உங்கள் வீட்டில் அப்படி பொண்ணு யாருன்னா பேசியிருந்தா நீங்கள் விடுவீங்களா? உங்களை பற்றி பேசியிருந்தா விடுவீங்களா? அவங்கள பற்றி பேசியிருந்தா விடுவீங்களான்னு. அடையங்க அப்பா அம்மா, நீங்கள் பேசாத பெண்களை பற்றி கேவலமான பேச்சுக்களாக சங்கர் பேசிட்டான். பேசுனதுக்காக வழக்கு, அது வேறு விஷயம். அப்படியே கொந்தளித்து யாரை பற்றி பேசுகிறார், குதிக்கிறார்.
savukku சங்கர் அவர்களும் felix அவர்களும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இதன் பிறகு எந்த மாதிரியான நடவடிக்கை இருக்கும் சார்? வழக்கு எதை நோக்கி போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இப்போ சங்கரையும் ஃபெலிக்ஸையும் கைது பண்ணது என்னன்னு சொன்னால், அடுத்தது யாரை கைது பண்ணுவாங்க இப்படியெல்லாம் கேள்வி வருது. அடுத்த யாரை கைது பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் அடுத்தது அவங்க என்ன நினைக்கிறதுன்னு அரசு, அடுத்தது எவனும் பேசக்கூடாது, போதை வஸ்துவை பற்றி பேசக்கூடாது, ஊழலை பற்றி பேசக்கூடாது, திமுக அரசின் மக்கள் விரோத செயல்பாடுகளை பேச வாயே தரக்கூடாது. சும்மா 2 கேமரா வச்சுக்கிட்டு யூடியூப் வச்சு நீ பாட்டுக்கு பேசுவியா? பேசினா உங்களுக்கு அதுதான் கதி அப்படின்னு சொல்லி ஒரு விதமான த்ரெட்டிங். இது சங்கருக்கும் ஃபிலிக்ஸுக்கும் மட்டும் இல்லை, எல்லாருக்கும் சேர்ந்த ஒரு த்ரெட்டிங். ஏற்கனவே வந்து இது திமுகவோ போலீஸோ எல்லார்கிட்டையும் பேசி சரி கட்டிட்டாங்க. நீங்கள் எதிர்ப்பு தெரிவிக்காதீங்க, நீங்கள் எதிர்ப்பு தெரிவிக்காதீங்க, நீங்கள் எதிர்ப்பு தெரிவிக்காதீங்க அப்படின்னு சொல்லி எல்லாரையுமே சரி கட்டிட்டு தான் இந்த ஒர்க்கில் இறங்கியிருக்கு காவல்துறை. கரெக்டாக இவர் நம்ம விளையாட்டுத்துறை அமைச்சர் வந்து வெளிநாடு போனதுக்கப்புறம் ஏன் சொல்ல, இங்கே இருந்தால் அவரை நீங்கள் சும்மா விட மாட்டீங்க ஊடகவியலாளர். சவுக்கு சங்கர் கைது, சவுக்கு சங்கர் வீட்டில் கஞ்சா எடுத்து இதெல்லாம் என்ன பொய் இல்லையா அப்படி இப்படின்னு யாருன்னா கொண்டு மாட்டாங்க கேள்வி கேட்பீங்க. அதனால் அவர் வந்து நான் வெளிநாட்டுக்கு போனதுக்கப்புறம் இது ஆரம்பிங்க, எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நான் வருவேன். இதே திமுக ஆட்சியில் இருந்து இப்படி சவுக்கு சங்கரோ அல்லது ஃபிலிக்ஸோ கைது செய்ய, அதாவது அதிமுக ஆட்சியிலிருந்து இப்படி ஃபிலிக்ஸோ சங்கரோ இப்படி கைது செய்யப்பட்டு இப்படி ஒரு பொய்யான வழக்கு பதிவு செய்யப்பட்டு இருந்தால், கஞ்சா பிடிச்சேன் கிஞ்சா பிடிச்சேன்னு இந்நேரம் திமுக மிக பெரிய அளவுக்கு அரசியல் விளையாட்டை இறங்கியிருப்பாங்க. அவங்களே செய்யறதுனால முட்டி போட்டுட்டு முட்டு கொடுக்குறானுங்க திமுக ஐடி விங்காரனுங்க. கைது பண்ணியாச்சு, அப்புறம் விட்டுடு. அதுக்கப்புறம் பாருங்கள் அந்த கஞ்சா விஷயம், சவுக்கு சங்கரன்னு கூப்பிடாத, கஞ்சா சங்கரன் தான் கூப்பிடுவான். கூப்பிட்டுக்கோ, கஞ்சா சங்கரன்னு கூப்பிட்டுக்கோ. கஞ்சா பிடிப்பட்டது, ஆதாரங்கள் ஆழமாக அழுத்தமாக இருக்குது. ஒருத்தன் பேசுகிறான், அவர்கிட்ட பிடிப்பட்ட கஞ்சாவை வச்சு பார்த்தா அவர் இந்த ஜென்மத்தில் வெளியே வர மாட்டாங்க. அவன் 500 கிலோ 1000 கிலோ 10,000 கிலோ வச்சுக்கிட்டே 3 மாதத்தில் வெளியே வரான்றது கூட இந்த லூசு பயலுங்களுக்கு தெரியல பாருங்க. எல்லாம் இந்த ஃபேஸ்புக்கு WhatsApp இல் வச்சுக்கிட்டே கதை ஓட்டிகிட்டு இருக்கிற பயலுங்க தான் அது.
புத்தகங்களை படித்து போராளியாகவும், புத்தகங்களை அடக்குமுறை ஒடுக்குமுறை, அப்புறம் அரச பயங்கரவாதம் எல்லாம் புத்தகத்தில் படிச்சுட்டு போராளிகளாக உலாவிட்டு வந்து இருக்கக்கூடிய இந்த கூட்டங்கள் தான் இன்றைக்கி வந்து ஒப்பாரி வைக்கிது.
அதிமுக ஆட்சி காலத்துல நடிகர்கள், சினிமா திரைப்பிரபலங்கள் அதிகமான சமூக கருத்துக்களை பேசிட்டே இருந்தாங்க. அதே மாதிரி சமூக ஆர்வலர்கள்ங்கிற பேர்ல நிறைய பேர் வந்து கருத்து சொல்லிட்டே இருந்தாங்க. இப்போதைக்கு அவர்கள் வந்து பேசக்கூடிய ஒரு நிலை இருக்குன்னு நினைக்கிறீங்களா சார்? அவர்கள் வந்து கருத்து சொல்றாங்களா? பேசி வராங்க.
யாருமே பேச மாட்டாங்க. இன்றைக்கி வந்து பேசுறது மட்டும் இல்லை, பெண்ணுரிமை போராளிகள் ஆகிட்டாங்க எல்லாருமே. அதுவும் போலீஸுக்கு ஆதரவாக, பெண் போலீஸுக்கு ஆதரவாக களமிறங்கிட்டாங்க எல்லாருமே. ஆதரவாக மாறிட்டாங்க எல்லாமே. பெண் போலீஸுக்கு அண்ணன்களாக மாறிட்டாங்க, தம்பிகளாக மாறியிருக்காங்க. கைது செய்ய வேணான்னு சொல்ல, அது தப்பு இல்லை, கைது செய்ய பேசுனது தவறுன்னா தவறு தான். ஆனால் இப்போ தொடர்ந்து அவர் மீது போடப்பட்ட வழக்குகள், அவர் வீடு சோதனை, கதவு உடைச்சி சோதனை நடத்துது, அலுவலகம் கதவு உடைச்சி சோதனை நடத்துது, சோதனை நடத்த பிறகு அங்கே கஞ்சா எடுத்தேன்னு சொல்கிறது, அதன் பிறகு அந்த வீடுகளையும் வீடையும் அலுவலகத்தையும் சீல் வச்சது, இதெல்லாம் எந்த வகையிலும் நியாயம்? இது நியாயம்தான் சொல்லி பேசுறதுக்கு யாருன்னா இருந்தால் கூப்பிட்டுவாங்க, பேசுவோம், விவாதம் பண்ணுவோம். இதெல்லாம் அயோக்கியத்தின் உச்சம். இதுதான் அரச பயங்கரவாதம் என்பது. அரசனுடைய அத்தனை துறைகளும் ஒன்று சேர்ந்து ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தையோ அல்லது குறிப்பிட்ட ஒரு தனிநபரையோ தாக்குவது என்பது தான் அரசு பயங்கரவாதம். இது 1999 நடத்தினாங்க எங்களுக்கு எதிராக, முஸ்லீம்களுக்கு எதிராக. 100 நாள் எங்களை கொடுமைப்படுத்தி அடித்தாங்க சிறையில். அன்றைக்கும் திமுக ஆட்சி தான், மத்தியில் பாஜக ஆட்சி. இன்றைக்கி அதேமாரி தான், மத்தியில் பாஜக ஆட்சி, மாநிலத்தில் திமுக ஆட்சி. இப்போ இந்த அரச பயங்கரவாதம் திமுகவுக்கு கைவந்த கலை. இவங்க எப்பெல்லாம் எதிர்கட்சியாக இருக்காங்களோ அப்போல்லாம் வந்து மக்களுக்காக செயல்படுவாங்க, எப்போல்லாம் ஆளுங்கட்சியாக மாறுறாங்களோ அப்போல்லாம் மக்களுக்கு எதிராக செயல்படுவாங்க. இவங்களை ஆளுங்கட்சியை ஆக்கவே கூடாது, எதிர்கட்சியாக வச்சே இருந்தோன்னா மக்களுக்கு பெரிய பாதுகாப்பு.
இப்போ 2026 தேர்தலுக்கு சவுக்கு சங்கரோ அவருடைய ஊடகங்களோ மற்ற ஊடகங்களோ பேசக்கூடிய ஊடகங்கள் வந்து திமுகவோட தேர்தல் வெற்றிக்கு எதிராக இருக்கும்னு நினைச்சிருப்பாங்களா?
ஆமாம், இருக்கும் இல்லையா? இப்போ இந்த கடந்த இப்போ நடந்து முடிஞ்ச சட்டமன்ற தேர்தல்லையே வந்து திமுகவுக்கு எதிராக வந்து savukku media வந்து நல்ல பெரிய அளவுக்கு ஒரு இது ஆச்சா இல்லையா? பல விஷயங்கள் வந்து பொது வெளியில் பேசப்பட்டதா இல்லையா? இப்போ அது வந்து சட்டமன்ற தேர்தலில் அது இருந்ததுன்னா அது மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்பு ஏற்படுத்துன்றது திமுக உணர்ந்திருக்கும். அதனால் இப்படியெல்லாம் செய்கிறாங்க.
சரிங்க சார், இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி, வாழ்த்துக்கள்.